சர்க்கரை நோய்க்கு ஒரு எளிமையான மருத்துவம் பற்றி இப்போ பார்க்க போகிறோம். சர்க்கரை நோய் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய மக்களை பாதிச்சுட்டு வருது, ரொம்ப அவதிப்பட்டுட்டு வராங்க. என்னெல்லாமோ சிகிச்சை எடுத்து கூட அதுக்கு பலன் கிடைக்கல. நம்ம இப்போ ஒரு எளிமையான மருத்துவம், அதாவது பாருங்கள், இது எருக்கலை எல்லாத்துக்கும் தெரியும். எருக்கலை வச்சு என்ன வைத்தியம் பண்ண போகிறேன்னு நீங்கள் கேட்கலாம். இதை நம்ம உள் உபயோகமாக பயன்படுத்த போகிறதில்ல, அதாவது சாப்பிட போகிறது கிடையாது, வெளி உபயோகமாக தான் பயன்படுத்த போகிறோம். இலை இந்த மாதிரி தான் உங்களுக்கு அந்த செடியில் இருக்கும். இதோட பின்பக்கத்தை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஏன்னா இது இந்த நரம்புகள் இருக்குது பார்த்தீங்களா, இது கால் பாதத்தில் படும்போது அது உங்களுக்கு இந்த இரத்த ஓட்டத்தை தூண்டும். அடுத்தது உங்களுக்கு சர்க்கரையோட அதாவது ரத்த ஓட்டம் நார்மலாக இயல்பு நிலைக்கு வந்துட்டால் அது சர்க்கரை நோயை உங்களுக்கு அளவை குறைக்கும். அதாவது உடனே ஒரே நாள் நம்ம மக்கள் எப்படின்னா ஒரே நாளில் பலன் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்படிலாம் நடக்காது நிச்சயமாக. அந்த மாதிரி எதுவும் சொல்லப்போனால் இயற்கை மருத்துவம் நம்ம பாரம்பரிய மருத்துவத்தில் கொஞ்சம் நாள் ஆகும். நீங்கள் கொஞ்சம் பொறுமையோடு இது தினமும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பலன் கிடைக்கும். எப்படி பண்ண போகிறோம்னு பாருங்கள். இந்த கால் பாதத்தில் இந்த மாதிரி செருப்பு இருக்கு பாருங்கள், செருப்புக்குள்ளே இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் காலை போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு காலை வச்சுட்டு நீங்கள் உங்கள் வேலைக்கு போகும்போது இல்லை வெளியில் நடக்கும்போது அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அது அப்படியே இருக்கும். இப்படி இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகுன்னா சர்க்கரை இயல்பு நிலைக்கு வரும். உங்களுக்கு காலை அதாவது காலையில் ஒரு குளிச்சு முடிச்சுட்டு ஒரு 6 மணி நேரம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் 6லேருந்து 8 மணி நேரம் நீங்கள் காலில் வச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த ரத்த ஓட்டம் இயல்பு நிலைக்கு வரும். ஆனால் ராத்திரி நேரத்தில் வைக்கக்கூடாது. நீங்கள் தூங்கும்போது இல்லைன்னா படுத்துட்டு அதை காலில் வச்சுட்டு இருந்தீங்கன்னா அதில் பலன் கிடைக்காது. தொடர்ந்து ஒரு மாதம் வச்சுட்டு வாங்க, நிச்சயமாக பலன் கிடைக்கும். இந்த இலையை மட்டும் வச்சா மட்டுமே உங்களுக்கு பலன் கிடைக்கும் நான் சொல்ல மாட்டேன். கூடுதலாக சில நீங்கள் உணவு கட்டுப்பாட்டு முறைகளையும் பண்ணணும். அது நிறைய வழிமுறைகள்லாம் இருக்குது. மக்களுக்கு அதாவது இப்போ எல்லாருமே நம்ம வேறு மாதிரி உணவுகள் தான் பாரம்பரியத்தை விட்டுட்டு வேறு இடத்துக்கு வந்துட்டோம். நம்ம சாப்பிடக்கூடிய அன்றாட உணவுகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூரி, நிறைய வீடுகளில் பார்த்திங்கன்னா காலையில் பூரி, பல விதமான உணவுகள் இருக்குது. விதவிதமான தோசைகள், எண்ணெயில் பொரிச்சது வறுத்தது, அந்த மாதிரி தான் நிறைய உணவுகள் இருக்குது. அதே மாதிரி ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி மத்தியானம் பிரியாணி, ராத்திரி கூட பிரியாணி, பிறகு இந்த சிக்கன், மீன் எதாக இருந்தாலும் சரி, இறைச்சி உணவுகள், அசைவ உணவுகள் அதிகமாக நைட்டு தான் விரும்பி சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி சாப்பிடும்போது மக்களுக்கு அது செரிமான பிரச்சனை உண்டாக்கும். கூடுதலாக உடல் இயக்கத்தை பாதித்து சர்க்கரை நோய் அளவை உங்களுக்கு கூட்டும். அது நார்மலாக, அதாவது குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே அந்த பாதிப்பு வரும். அதனால் நீங்கள் அந்த உணவு முறையிலும் கட்டுப்பாட்டோடு இருந்தீங்கன்னா நல்லது. அந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். உங்களுக்கு நிறைய தண்ணி குடிக்கணும். எளிதில் செரிமானமாகக்கூடிய உணவுகளாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக பலன் கிடைக்கும். இது உங்களுக்கு செலவு கிடையாது. இப்போ இந்த எருக்கிலை வைத்தியம், அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்து பயன்படுத்தலாம். சாலை ஓரங்களாக இருக்கும். நிறைய பேர் எங்கே போய் நான் எடுக்கிறது, மக்கள்கிட்ட, அதாவது கிராமப்புறங்களில் கூட அப்படி கேட்குறாங்க, எருக்கலை கேட்க நான் எங்கே போகிறது அப்படின்ட்டு. சென்னை மாதிரி நகரங்களே இந்த எருக்கலை ரொம்ப சாதாரணமாக கிடைக்குது. இந்த சாலை ஓரங்களில் இல்லைன்னா உங்களுக்கு ரயில் போகிற வழித்தடங்களில் கிடைக்குது. இது ஒரு கலை செடியாக தான் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இதில் எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குங்க பல பேருக்கு தெரியாது. நிச்சயமாக நீங்கள் எடுத்து பயன்படுத்தலாம். முக்கியமாக பக்க விளைவு கிடையாது, செலவும் கிடையாது. அதனால் எடுத்து பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.